10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
chennai திருவொற்றியூர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகரில் வாடகை வீட்டில் வசித்து வந்தவர் MohammedAsim, வயது 39. தரை விரிப்புகள் தயாரிக்கும் நிறுவனம் வைத்துள்ளார். இவரது வீட்டில் நேற்று காலையில் திடீரென NIA அதிகாரிகள் ரெய்டு நடத்தினர். 3 மணி நேர சோதனைக்கு பிறகு ஆசிமை கைது செய்து அழைத்துச் சென்றனர். ரெய்ட் குறித்து பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதன் விவரம்: கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பாரதிய ஜனதா நிர்வாகி PraveenNettaru பிஎஃப்ஐ எனப்படும் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினரால் 2022 ஜூலை மாதம் பிரவீன் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். கொலையாளிகளாக 23 பேரை அடையாளம் கண்டுள்ளனர். 19 பேரை கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள 4 பேரை தேடி வருகின்றனர். கொலையாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் பற்றி துப்பு துலக்க ஒரே நேரத்தில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் 16 இடங்களில் ரெய்டு நடந்தது. அதில் திருவொற்றியூரில் வசித்து வந்த ஆசிம் வீடும் ஒன்று. இதற்கு முன்பு தங்கசாலை பகுதியில் ஆசிம் குடியிருந்துள்ளார். அப்போதுதான் PraveenNettaru கொலையாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளார். அவரிடம் நடத்திய விசாரணையில் கொலையாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தது உறுதியானது. இதையடுத்துதான் அவரை அழைத்துச் சென்றனர். இதற்கிடையில் தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனத்தில் 2019 பாமக பிரமுகர் ராமலிங்கம் கொல்லப்பட்டார். இந்த கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் 5 பேரில் நவம்பர் 15 முகமது அலி ஜின்னா என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரை காவலில் எடுத்து கூட்டாளிகள் 4 பேர் எங்கே என்று NIA அதிகாரிகள் நேற்று விசாரித்தனர். அந்த 4 பேர் குறித்து பொதுமக்கள் துப்பு கொடுத்தால் 5 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் NIA அறிவித்துள்ளது.